எந்த ஆக்டர் யார் கூட போனா உங்களுக்கு என்ன வந்துச்சு? இவங்க இப்படி பண்றதுனால என்ன நாட்டுடைய பொருளாதாரமா மாற போகுது? இப்போ ரீசெண்டா கொடுத்திருக்க ஒரு இன்டர்வியூல நடிகை கஸ்தூரி கிட்ட, மேடம் நீங்க ravi மற்றும் kenisha பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவங்க relationship ல இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப கல்யாணத்துக்கு ஒன்னா வந்திருக்காங்களேன்னு கருத்தை கேட்டதுக்கு கஸ்தூரி அவர்கள் போல்டா ஒரு பதில சொல்லிருக்காங்க. அதுல கஸ்தூரி என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவங்க யார் கூட போனா நமக்கு என்ன வந்துச்சு, இவங்களால நாட்டு பொருளாதாரமா மாற போகுது, அவங்கள பத்தி பேசுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, அவர் போனா என்ன, அதுல என்ன தப்பு இருக்கு, அது அவருடைய இஷ்டம். நடிகர்களுடைய பர்சனல் விஷயங்களை மட்டும்தான் மீடியா எப்பவுமே பெருசா காட்டும். இப்போ மீடியாவோட சேர்ந்து என்னையும் நீங்க அவங்கள பத்தி பேச சொல்றீங்களான்னு நடிகை கஸ்தூரி அதிரடியா ஒரு பதில சொல்லிருக்காங்க. அதே இன்டர்வியூல மக்களுக்கு ஒரு சர்ப்ரைசிங் ஷாக்கையுமே நடிகை கஸ்தூரி கொடுத்திருக்காங்க. டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்துல நடிகர் சந்தானத்துக்கு நடிகை கஸ்தூரி தான் அம்மா கேரக்டர் பண்ணிருக்காங்களா. ஆங்கர் நடிகை கஸ்தூரி கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு ஹோம்லியான கேரக்டர் பண்ண போறீங்களா மேம் கேட்டதுக்கு நடிகை கஸ்தூரி அப்படிலாம் கிடையாது, இந்த திரைப்படத்துல நான் கிளாமராவும் நடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. கிளாமரான ஒரு அம்மா கேரக்டர், அதுவும் சந்தானத்துக்கு நடிகை கஸ்தூரி நடிச்சிருக்காங்களாம். எப்படி இருக்க போகுதுன்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.